விவசாயின் சிரிப்புக்கு சொந்தக்காரன் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீரை திரும்ப வியாபாரம் பண்ணுவாங்க. ஸோ சந்தையில் வந்து ஞாயிற்றுக்கிழமைனா போடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போட முடியல நண்பா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போலீஸ்கார் போட விடாதால நம்ம இங்கே எதுவும் ரோட்டில் போட்டு வியாபாரம் பண்ணுறோம் நாங்கள். ஸோ அன்றைக்கி எப்படியா விற்றுடலாம், ஏன்னா இது வந்து வேஸ்ட்டாக போய்டும் நண்பா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300 கட்டு 350 கட்டு கீரை இருக்குது. வேஸ்ட்டாக போய்ட்டு போகுதுன்னு சொல்லிட்டு எடுத்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ எப்படி காலி பண்ண தெரில, அதனால தான் ரோட்டில் நின்று கூட்டுனுக்குறோம். தோட்டத்துக்கீரை தோட்டத்துக்கீரை மக்களுக்கே தோட்டத்துக்கீரைன்னு சொன்னால் தான் தெரியுது. இந்த கீரை பாசம் தெரியலீங்களா உங்களுக்கு? எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் மக்களுக்கே தோட்டத்துக்கீரைன்னு சொன்னால் தான் தெரியுது. ஸோ எங்கள் நிலமெல்லாம் பார்த்தீங்களா, விவசாயம் பண்ணி ஒன்றும் இல்லை, ரோட்டில் நின்று கத்தி ஒன்றும் இல்லை. ஸோ இதான் எங்கள் தோட்டத்துக்கீரை 20 ரூபா, தோட்டத்துக்கீரை 20 ரூபா. வா தோட்டத்துக்கீரைலாம் 20 ரூபா பாரு, தோட்டத்துக்கீரை 20 ரூபா. வா தோட்டத்துக்கீரை 20 ரூபா, தோட்டத்துக்கீரை 20 ரூபா, வெறும் 20 ரூபா பாரு கீரை கட்டு. வா தோட்டத்துக்கீரைலாம் 20 ரூபா பாரு, லோக்கல் கீரை 20 ரூபா. 20 ரூபா பாரு, எல்லா கீரை பாரு 20 ரூபா. வா நிறையா போடு போட்டு எடுத்துங்க. 20 ரூபா கொடுங்க, 20 ரூபா கொடுங்க.
கீரை வேற
என்னக்கா
ரெண்டு தானே 20 ரூபா.
20 ரூபா சொன்னேன், 2 ரூபா சொல்லலைங்க. எங்களுக்கே வரலக்கா.
ஒன்று ரெண்டு 30 ரூபா கூடம்மா.
பயிர் வைக்கிறதுக்கே அந்த விதைக்கு அந்த 20 ரூபா. என்ன கீரை வேணாலும் தரங்க, தோட்டத்துக்கீரை 20 ரூபா. சொரக்கா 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 என்ன சொரக்கா எவ்வளோ?
30, 40, 30, 40.
30 ரூபா 40 ரூபா சொரக்கா. சொரக்கா அவங்களுக்கு நம்ம கீரை மட்டும் நம்மளுக்கு.
கவர்
என்ன கீரை வேணும் சொல்லுங்க, கவர் தரங்க அவங்களுக்கு. புளிச்சீரை ஒரு கட்டு கொடுக்கா, புளிச்சீரை ஒரு கட்டு. ஆ இளங்கீரை தாங்க, நல்லா இருக்குது அவங்களுக்கு. வா 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா. பாலாக்கீரை இருக்குது 20 ரூபா, பாலாக்கீரை 20 ரூபா தான், பாலாக்கீரை 20 ரூபா. மண்தக்காளி சிறுகீரை அரைக்கீரை எல்லா கீரை இருக்குது 20 ரூபா. மண்தக்காளி பாருங்க, ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லதுங்க. வயிற்று புண்ணுலாம் குணப்படுத்த நம்மளுடைய நோய்களை வந்து சக்கரை நோயை குணப்படுத்துகிற வியாதி உள்ளது மண்தக்காளி. நாங்கள் 20 ரூபா பாருங்க, 20 ரூபாக்கா 20 ரூபா. 20 rupees 20 rupees 20 rupees 20 rupees. பா 20 ரூபா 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 20 ரூபா. ஆ பருப்பு கொடுங்க சார். அரைக்கிற அரைக்கிற இருக்கு, அரைக்கிற அருமையா இருக்குது, அரைக்கிற இளந்தோட்டக்கீரை அரைக்கிறேன், இளந்தோட்டக்கீரை அரைக்கிறா பாருங்க, இளந்தோட்டக்கீரை அரைக்கிற 20 ரூபா, தோட்டத்துக்கீரை 20 ரூபா. ஆ மண்தக்காளி கீரை இது மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணை கம்மி பண்ணும், வாயு புண்ணை கம்மி பண்ணும், துருநாத்தை கம்மி பண்ணும். 20 ரூபா. 20 rupees 20 rupees பண்ண பாலக் 20 20.
மனசு கழிக்கிற இருக்கா? 20 ரூபா கொடுத்துருங்க, சரியா போகுது. ரெண்டு முல்லை.
பாருங்க, வாங்கினா பரவாயில்ல, கையில பாருங்க. சாரி சாரி மேடம். ஆ கீரை 20 ரூபா பாருங்க, தோட்டத்துக்கீரை 20 ரூபா பாருங்க, தோட்டத்துக்கீரை வெறும் 20 ரூபா பாருங்க. எங்கேயும் கிடைக்காது, இங்கே மட்டும் தான் கிடைக்காது. தோட்டத்துக்கீரை 20 ரூபா, தலை 20 ரூபா. 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா. தோட்டத்துக்கீரை 20 ரூபா. என்னங்க எது வேணும் பிரிங்க, ஆளுங்க சுற்றி பாருங்க. எதுக்கு 20 ரூபா 20 ரூபா. பருப்பு பருப்பு 20 ரூபா, பருப்பு 20 ரூபா. பட்டு பண்ணி.
கத்திரிக்காய் கூட்டமானா திட்டுவாங்க போலீஸ்கார். நம்ம எங்கே போகிறோம் அப்புறம்? அவ்வளோதான். நான் வாங்கினேன், என்ன கேளுண்ணா, நான் வாங்கினேன். கேளுங்க கேளுங்க. தோட்டத்துக்கு தானே.
ஹலோம்மா.
பாலாக்கீரை கூட இருக்குது பாரு, பாலாக்கீரை இருக்குது, பாலாக்கீரை இருக்குது, பாலாக்கீரை இருக்குது.
ஹலோ.
வா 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 வா. காலி ஆயிடுச்சு பாரு, காலி ஆயிடுச்சு பாரு, காலி ஆயிடுச்சு பாரு.
ஆ
நான் தான் அரைக்கிறேன். நான் இளங்கீரை சூப்பராக இருக்குண்ணே.
50 போனி
வீட்டுக்கு வாங்கி போகிறோம், வீட்டை திட்டவே மாட்டாங்களே, பாராட்டுவாங்கண்ணே, பாராட்டுவாங்க. 20 ரூபா தான். ஏன் 20 ரூபா? தோட்டத்துக்கு 20 ரூபா. தோட்டத்துக்கு வெறும் 20 ரூபா பாரு.
50 போனீங்க வசதிங்க.
வியாபாரம் ஆகுது 20 ரூபா.
நீரா
தோட்டத்துக்கு 20 ரூபா பாரு. எங்கேயும் கிடைக்காது. இப்போ அறுத்துக்கீரை 20 ரூபா.
ஓ சூடாக்குடா செப்பா போன்ட்டினா.
அரை ஊரில் அறுத்துக்கீரைங்க 20 ரூபா பாரு, 20 ரூபா பாரு, 20 ரூபா பாரு.
பருப்பு கீரை உண்டாய்யா?
ஆமா, 20 ரூபா பாருங்க, 20 ரூபா பாருங்க. வாங்க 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 வாங்க.
பருப்பு கீரை உண்டாது. இதுனா அரைக்கீரை உண்டாது, புளிச்சக்கீரை உண்டாது, கந்தாமணி, கண்டக்காளி, சிரிக்கிறீங்களா?
வாண்ணா. அரைக்கீரை இருக்குது, புளிச்சக்கீரை இருக்குது, பொன்னாமணி, மந்தகாளி, சிறுகீரை எல்லாம். அரைக்கீரை போட்டது சிறுகீரை இருக்குது.
எப்படின்னா
எத்தனை வேணும்?
40 ரூபா எவ்வளோ சிரிக்கிறா?
பாலாக்கீரை ஒரு கட்டு வேற. அது அவ்வளோ இல்லைண்ணா, ஏதாவது கொஞ்சம் அப்புறமா வருவாங்க. இங்கே இந்த சந்தையில் போடுவான் அமைச்சரில், அவங்க போட உள்ள பளிச்சுன்னு சாப்பிட்டா பல பலன்னு பண்ணிடுவீங்க. அரைக்கீரை சாப்பிட்டா வெள்ளை ஆயிடுவீங்க. சிறுகீரை சாப்பிட்டா சிரிச்சுன்னு இருப்பீங்க. வானே அரைக்கீரை சாப்பிட்டா அரிச்சின்னு போயிடும். சிறுகீரை சாப்பிட்டா சிரிச்சுட்டே இருக்கலாம் வாழ்க்கையில். பாலா சாப்பிட்டா பல பலன்னு ஆயிடலாம். எந்த கீரைனா சாப்பிடலாம். கீரை எல்லாம் 20 ரூபா. தோட்டத்து கீரை 20 ரூபாய் பாரு. ஐயா பார்த்து எடுத்தீங்களா? கீரை அவ்வளோ. இருக்கு சார். என்ன சார்? அரைக்கீரை, அரைக்கீரை. பொடியால வேணுமா? பொடியால வேணுமா? பொடியால, பொடியால, பொடியால. என்ன சார் எப்படி இருந்தீங்க? அவ்வளோதான். நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் நான் ஹாப்பியாக இருக்க முடியும். வா, மண் தக்காளி 20 ரூபா, மண் தக்காளி 20 ரூபா. ரெண்டு பெரிய கவர் தான் இருக்குது, சின்ன கவர் காலி ஆயிடுச்சு. வா, 20 ரூபா பாரு, 20 ரூபா பாரு, 20 ரூபா பாரு, 20 ரூபா. தோட்டத்துக்கு 20 ரூபா. அக்கா அப்படியே கொஞ்சம் வாரம் வந்துருக்கா. காப்பி கேட்க போய் பருப்பு 20 சிறுகீரை தவிர வேறு எல்லாமே இருக்கா. முள்ளங்கி ஒன்றும் இல்லை. எத்தனை கட்டுக்கா? ரெண்டு கட்டு. இந்தாக்கா 20 60 ஓகேவாக்கா? 20 ரூபா, 20 ரூபா தம்பி. பாலாக்கீரை 20 ரூபா. ஆ சின்னாச்சி 20 ரூபா பாரு. 20 ரூபா. தோட்டத்துக்கீரை 20 ரூபா. கீரை பாருங்க, பச்சை கீரை 20 ரூபா, 20 ரூபா. விவசாய நேரடி விற்பனை, விவசாயிகளிடம் நேரடி விற்பனை வெறும் 20 ரூபா. விவசாயிகளிடம் நேரடி விற்பனை 20 ரூபா. வாங்க, விவசாயிகளிடம் நேரடி விற்பனை 20 ரூபா. விவசாயிகள் நேரடி விற்பனை 20 ரூபா. வாங்க, விவசாயிகளிடம் நேரடி விற்பனை 20 ரூபா. கீரை 20 ரூபா பாரு. நேரடி விற்பனை, விவசாயிகளிடம் நேரடி விற்பனை பையா கமான். விவசாயிகளிடம் நேரடி விற்பனை 20 ரூபா. விவசாயிகளிடம் நேரடி விற்பனை வெறும் 20 ரூபா பாரு. விவசாயிகளிடம் நேரடி விற்பனை 20 ரூபா. வெறும் 20 ரூபா பாரு.
ஒன்று போதுமா?
தோட்டத்துக்கீரை வாங்க, 20 ரூபா.
வேற புளிச்சக்கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி, பாலக்கீரை.
தோட்டத்துக்கீரை 20 ரூபா. வா தலைவரே.
விவசாயிகள நேரடி விற்பனை வெறும் 20 ரூபா. போதும் போதும். கீரை தான் இல்லை, அதான் சொல்லுங்க. வேற என்ன வேணும்? அரைக்கீரை, பாலகை, மண்தக்காளி, அரைக்கீரை இருக்கு. ம் என்ன, அதான், வாங்க. ஆ, எப்படி?
ஆமா, முளைக்கீரை, அரைக்கீரை தோறுக்குண்ணா.
நாங்கள் நேரடி விற்பனை, நேரடியாக நாங்களே தோட்டக்காரர்களே துவைக்கிறோம்.
அது சிகப்பு முளைக்கீரை. அரைக்கீரை அது ஒரு.
வேணா சேனல் வேணாலும் பாரு, நம்ம யூடியூப் சேனலோட வச்சிருக்கோம். இல்லைண்ணா, வராதுங்க, கட்டுப்படி ஆகாதுங்க. நம்ம விவசாயிகளுக்கு உதவி செய்யுங்கண்ணா, தப்பு கிடையாதுங்க. மருந்து விலை அதிகம், உரம் விலை அதிகம், விதையும் விலை அதிகமாகிட்டாங்க, என்ன பண்ணுறது? ஆ ஆ எடுத்துங்கண்ணா. இது தனிண்ணே, தனி தோகுங்க அரைக்கிறா. நீங்கள் சாப்பிட்ற பொருளை எவ்வளோ கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரியுதுங்களா? அது எத்தனை வந்து விற்று முடிக்கிறதுக்குள்ளேயே மிகவும் கடினமான உழைப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவை வந்துட்டு வீணாக்காமல் சாப்பிடுங்கன்றது என்ன மிகப்பெரிய கோரிக்கைங்க. என்றும் நம் வாழ்வில் விவசாயம்.